මම පොඩි කෑල්ලක් දුන්නා. කාට දුන්නේ?
European Union.
இலங்கை நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவருடைய பணிப்புரையின் கமைய முன்னாள் அரசாங்கங்களில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்கள் பயன்படுத்திய அதிசொகுசு வாகனங்கள் அனைத்தும் நேற்றைய தினம் கொழும்பு காலி முகத்திடலில் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது தான் நீங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனக்கு பின்னாலும் சரி, எனக்கு முன்னாலும் சரி எத்தனை வாகனங்கள் இருக்கின்றது இப்பொழுது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அனைத்தும் அதிசொகுசு வாகனங்கள். முன்னாள் அமைச்சர்கள் சரி, அமைச்சர்களின் அமைச்சர்களின் செயலாளர்களும் சரி பயன்படுத்திய வாகனங்கள் தான் இவை. ஆனால் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இருக்கின்றது. ஆனால் அவற்றில் நூற்றி ஐம்பது வாகனங்கள் மாத்திரம்தான், அது அந்த எண்ணிக்கையிலான வாகனங்கள் தான் இதுவரை கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிய வாகனங்கள் எங்கே என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. பல வாகனங்கள் மாயமாகி இருக்கின்றது. அது குறித்தும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வேட்பாளராக இருந்த போது அவர் தெரிவித்தார், நிச்சயமாக அவருடைய அரசாங்கம் ஆட்சி அமைத்தால் உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர்களின், அமைச்சர்களின், பிரதானமாக அமைச்சர்களின் வாகன அனுமதி ரத்து செய்யப்படும், வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதேபோல் அமைச்சர்களுக்கான, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் குறைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த விடயம் மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது, எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிலையில்தான் மக்கள் பேராதரவுடன் மக்களுடைய வாக்குகளால் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றிருக்கின்றார். இந்த நிலையில் அவர்களுடைய அரசாங்கம் இப்பொழுது ஆட்சி செய்ய தொடங்கியிருக்கின்றது. முதலாவது நடவடிக்கையாக மாகாணங்களுக்கு இடையில் ஆளுநர்களை அவர்கள் இப்பொழுது நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் அவர் பணிப்புரை விடுத்ததற்கமைய அனைத்து முன்னாள் அமைச்சர்கள், செயலாளர்கள் பயன்படுத்திய வாகனங்கள், அதிசொகுசு வாகனங்கள் அனைத்தும் இவ்வாறு கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மாத்திரமல்ல, கொழும்பு சுதந்திர சதுக்கத்திற்கு அருகிலும் நிறைய வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கும் இவ்வாறு இருக்கின்றது. இன்னும் ஏராளமான வாகனங்கள் வரவேண்டிய நிலையில் இருக்கின்றது. அனைத்துக்கும் நடவடிக்கை எடுக்கத்தான் இருக்கிறார்கள். ஆகவே அடுத்த கட்டமாக இந்த வாகனங்களுக்கு என்ன நடக்கும் என்பது குறித்து இன்னமும் தகவல்கள் வெளியாகவில்லை. அனைத்து வாகனங்களும் கிடைக்கப்பட்டவுடன் அதற்கான தக நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்க தரப்பு தயாராக இருக்கின்றது. என்ன நடக்கும் என்று அவதானித்து பார்க்கலாம். தொடர்ந்தும் உங்களுக்கு நாங்கள் தகவல்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். இவை சாதாரண அல்ல.
எட்டு தொடக்கம் பத்து கோடி வரை பெறுமதியான வாகனங்கள் தான் அனைத்தும் நிற்கிறது. மக்களுடைய பணம், அரசாங்க சொத்து. ஆகவே எங்களுக்கு தெரியும் காலி முகத்தொடரில் எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்கள் இருந்ததென்று. மக்கள் வரிசைகள் நின்றார்கள். அதன் போது அமைச்சர்கள் பயன்படுத்திய, அமைச்சின் செயலாளர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தான் இவை. இவை தான் மக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியது, ஆட்சியில் ஒரு பாரிய மாற்றத்தை உண்டு பண்ணியது. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள். முழுமையான மற்றும் மேலதிக தகவல்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டெல்ஷான் வின்சன், கொழும்பு காலி முகத்தடலில் இருந்து.
ඔව්.